வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் the corporate world challenges என்னும் தலைப்பில் பேசப்போகும் தலைப்பு கெரியர் growth. முதல் பகுதியில் பாசிட்டிவிட்டி என்பதை பற்றி பேசினோம். இரண்டாவது பகுதியில் ஸ்ட்ரெஸ் என்பதை பற்றி பேசினோம். மூன்றாவது பகுதியில் இன்செக்யூரிட்டி என்று பேசினோம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு கெரியர் growth. நம்முடைய வளர்ச்சி பாதை எவ்வாறு நாம் நிர்ணயிக்கிறோம், எவ்வாறு வெளி காரணிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது, இதை எவ்வாறு நாம் எதிர்நோக்க வேண்டும், எவ்வாறு நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பேசலாம். முன்பே சொன்னது போல இது யாவும் அறிவுரை அல்ல, இது ஒரு அனுபவ பகிர்வு மாத்திரமே. என்னை போன்ற பல பேரும் இவ்வாறான விஷயங்களை பற்றி யோசித்திருக்கலாம். அவர்களுக்கு பேச நேரம் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். உங்களுடைய ஒரு நல்ல நண்பர், உங்களை பற்றி நன்றாக அறிந்தவர், ஒரு மாலை பொழுதில் ஒரு கோப்பை தேநீருடன் உங்களுடன் பேசுவதாக நினைத்துக்கொண்டு நான் பேசுகிறேன். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். ஏனென்றால் நான் சொன்னது போல ஒரு தேநீர் கோப்பை எடுத்துக்கொண்டு பேசுவதை போல் பேசுவதால் இது குறிப்பெடுத்துக் கொள்ளப்பட்டோ இல்லை ஒரு ஸ்கிரிப்ட் தயாரிக்கப்பட்டோ இதை பேசவில்லை. இது என்ன மனதில் தோன்றுகிறதோ இந்த தலைப்புக்கு உரிய விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நான் சில ஆண்டுகளுக்கு முன்பு, சுமார் ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு, measuring yourself in your organization the Gyro way என்று ஒரு தலைப்பில் ஒரு சிறிய கட்டுரை எழுதியிருந்தேன். அதை தமிழ்படுத்தி கைரோ அளவுகோல் என்று மன்றங்களில் வெளியிட்டிருந்தேன். இந்த கைரோ அளவுகோல் என்னவென்றால், இதுதான் அதோட கைரோ அளவுகோல். இதை விளக்குகிறேன். நான் ஒரு சிறிய வரைபடம் அல்லது கிராஃப் எடுத்துக்கொண்டு எக்ஸ் ஆக்சிஸ் வரும் இடத்தில் எம்ப்ளாயி என்று குறித்துக் கொள்ளுங்கள். Y axis வரும் இடத்தில் மேனேஜ்மெண்ட் என்று குறித்துக் கொள்ளுங்கள். இங்கே எக்ஸ் பாசிட்டிவாக இருக்கும் இடத்தில் எம்ப்ளாயி will positive, இடதுபுறம் எக்ஸ் நெகட்டிவாக இருக்கும் இடத்தில் எம்ப்ளாயி நெகட்டிவ் என்று எழுதி கொள்ளுங்கள். மேலே ஒய் பாசிட்டிவாக இருக்கும் இடத்தில் எம் பாசிட்டிவ் என்று எழுதி கொள்ளுங்கள், மேனேஜ்மெண்ட் பாசிட்டிவ். அண்ட் கீழே ஒய் நெகட்டிவாக இருக்கும் இடத்தில் மேனேஜ்மெண்ட் நெகட்டிவ் என்று எழுதி கொள்ளுங்கள். இப்பொழுது மேனேஜ்மெண்ட் எம்ப்ளாயி இரண்டும் பாசிட்டிவாக இருக்கும் ஒரு சதுரங்கம் கிரீன் என்ற நிறத்தை குறிக்கும். இடதுபுறம் மேனேஜ்மெண்ட் பாசிட்டிவாக இருக்கிறது, எம்ப்ளாயி நெகட்டிவாக இருக்கிறார். அதற்கான இடத்தை நீங்கள் ஒய் என்று குறித்துக் கொள்ளலாம், எல்லோ. கீழே எம்ப்ளாயும் நெகட்டிவ் மேனேஜ்மெண்ட்டும் நெகட்டிவ் என்று வரும் இடத்தில் சிவப்பு நிறத்தை குறித்துக் கொள்ளும், ரெட். அண்ட் கீழே உள்ள சதுரங்கத்தை நீங்கள் ஆரஞ்சு நிறத்தை குறித்துக் கொள்ளலாம், அதாவது எம்ப்ளாயி பாசிட்டிவ் மேனேஜ்மெண்ட் நெகட்டிவ். இந்த நான்கு நிலைகள். முதல் நிலை, உங்களை பற்றி உங்கள் நிறுவனம், உங்கள் மேலதிகாரி அனைவரும் பாசிட்டிவாக கருத்துக்கள் கொண்டுள்ளார்கள். நீங்களும் உங்களுடைய மேலதிகாரியை பற்றி, உங்கள் வேலையை பற்றி, உங்கள் நிறுவனத்தை பற்றி ஒரு பாசிட்டிவான எண்ணத்தில் உள்ளீர்கள். இதுதான் ஐடியல் சுச்சுவேஷன், ஒரு நல்ல நிலை. அடுத்த நிலையில் நீங்கள் உங்கள் நிறுவனத்தை பற்றியோ உங்கள் வேலையை பற்றியோ பாசிட்டிவாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் மேனேஜ்மெண்ட் உங்களை திறமைசாலி என்று நம்புகிறது, உங்களிடம் இருந்து நிறைய எதிர்பார்க்கிறது. இந்த ஆரஞ்சு நிலையில் நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறீர்கள், ஆனால் மேனேஜ்மெண்ட் உங்களிடம் நெகட்டிவாக இருக்கிறது. உங்களை திறமை இல்லாதவர் என்றோ, இல்லை ஊக்கம் இல்லாதவர் என்றோ, இல்லை அதிக வேலைகளை எடுத்து செய்ய விருப்பம் இல்லாதவர் என்றோ, இல்லை உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்றோ நினைக்கிறார்கள். ரெட் எனும் பகுதியில் இருவருமே நெகட்டிவாக இருக்கிறார்கள். நீங்களும் நெகட்டிவாக இருக்கிறீர்கள், உங்கள் நிறுவனமும் உங்களிடம் நெகட்டிவாக இருக்கிறது. இது ஒரு விரும்பத்தகாத நிலை.
ரெட் பகுதியில் எப்பொழுது நிலைமை வந்துவிட்டதோ அப்போது நீங்கள் அந்த நிறுவனத்தை விட்டு விலகுவது உங்களுக்கும் நல்லது, உங்கள் நிறுவனத்திற்கும் நல்லது. இந்த நிறுவனத்தை பற்றிய தவறான எண்ணம், உங்கள் மேலதிகாரியை பற்றி தவறான எண்ணம், அவர்களும் உங்கள் தகுதி இல்லாதவர், திறமை இல்லாதவர், ஊக்கம் இல்லாதவர் என்று நினைக்கும் பட்சத்தில் நீங்கள் அங்கே இருந்து கொண்டு உங்கள் மன மகிழ்ச்சியை பாதித்துக் கொள்வது நல்லதல்ல. இந்த நிலையை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று அறிந்த உடனேயே, இல்லை அறிவதற்கு முன்பாகவே வேலை தேடத் தொடங்குவது நல்லது. சரி, ஆரஞ்சில் இருப்பவர், கீழே நான்காவது சதுரத்தில் இருப்பவர், அவர் நிறுவனத்தை பற்றி பாசிட்டிவாக இருக்கிறார். ஆனால் நிறுவனம் அவ்வளவு சிறப்பானவராக உங்களை கருதவில்லை எனும் பட்சத்தில் ஃபீட்பேக் மெக்கானிசம் மிகவும் அவசியம். நாம் பிடிக்காத எந்த விஷயத்தையும் நாம் வீட்டில் செய்வதே இல்லை. உங்கள் மனைவிக்கோ உங்கள் தாய்க்கோ உங்கள் சகோதரிக்கோ நீங்கள் ஒரு பிடிக்காத நிறத்தில் ஒரு புடவையோ ஒரு ஆடை அணிகலன்களோ வாங்கி தருவதில்லை. வாங்கி தருவதற்கு அழைத்து சென்றால் நீங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா, நீ விரும்பி இதை ஏற்றுக்கொள்கிறாயா என்று நாம் கேட்கிறோம் அல்லவா? ஒரு கடைக்கு சென்றால், உணவு விடுதிக்கு சென்றால், சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு சிறிய காகிதத்தில் உங்களுடைய கருத்துக்களை அவர்கள் கேட்கிறார்கள். ஃபீட்பேக். சாப்பாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? சரியான நேரத்தில் வந்ததா? சரியான சூடாக இருந்ததா? சரியான சுவை இருந்ததா? இன்னும் என்னென்ன மேம்பாடுகள் எங்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று ஃபீட்பேக் கேட்கிறார்கள். தனியார் வங்கிகள், தனியார் சேவை நிறுவனங்கள், செல்பேசி நிறுவனங்கள் அவ்வப்போது அவர்களுடைய வாடிக்கையாளர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களுடைய கருத்துக்களை அறிகிறார்கள். அந்த அனைத்து கருத்துக்களையுமே ஒன்று சேர்த்து அவர்கள் எக்ஸல் ஷீட்டிலோ ஒரு பைசார்ட்டிலோ போட்டு அவர்களுடைய ஒட்டுமொத்த மனநிலையை அறிய விரும்புகிறார்கள். Employee is positive, management is negative எனும் சதுரத்தில் நீங்கள் இருப்பதாக உணர்ந்தால் அதை உடனடியாக சரி செய்து மேனேஜ்மெண்ட் பாசிட்டிவ் என்ற கிரீன் நிலைக்கு உங்களை கொண்டு வருவது மிகவும் அவசியம்.
ஏனென்றால் இந்த நிலையில் அதிக நேரம் இருந்தால் மேனேஜ்மெண்ட் நெகட்டிவாக இருப்பதால் உங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையோ இல்லை பதவி உயர்வோ கிடைக்காமல் போகலாம். இதனால் நீங்களும் நெகட்டிவாக வந்து சிவப்பு பெட்டி உள் வீழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகின்றன. இன்னொரு சதுரம், management is positive, employee is negative. நீங்கள் நினைக்கிறீர்கள் என் நிறுவனம் என்னிடம் சரியான நடந்து கொள்ளவில்லை, சரியான மதிப்பீடு தரவில்லை, சரியான உயர்வு தரவில்லை, சரியான பொறுப்புகளை தரவில்லை என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் நிறுவனத்தின் மீது தவறான கருத்தோடு இருக்கிறீர்கள். ஆனால் நிறுவனமோ உங்களை திறமைமிக்கவர், தகுதிமிக்கவர், உங்களை நன்றாக பார்த்துக் கொள்வதாக, உங்களுக்கு சரியான பயிற்சிகள், வேலை வாய்ப்புகள் கொடுப்பதாக நினைத்துக் கொண்டிருந்தால், இதுவும் அதிக காலம் தொடர்ந்தால் இதுவும் உங்களை சிவப்பு பெட்டியில் தள்ளுவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி விடுகிறது. அவ்வாறு இருக்கும்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் உங்கள் மேலதிகாரி தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைகளை, துக்கங்களை சரியான வார்த்தைகளை கொண்டு பகிர்ந்து கொள்ளுவதில் மிகவும் அவசியம். நான் ஏன் இந்த சரியான வார்த்தைகளை கொண்டு என்ற வரியை கூறினேன் என்றால், பெரும்பான்மையானோர் தம்முடைய துக்கங்களை, குறைகளை கோபத்துடன் கலந்து விடுவதால் அவர்கள் சொல்ல வேண்டிய கருத்து, சொல்ல நினைத்த கருத்து வாயிலிருந்து வெளியே வரும்பொழுது முற்றிலும் எதிர்மாறான விளைவுகளை கொண்டு வரும் கருத்தாக அமைகிறது. எனக்கு இது பிடிக்கல, இதே மாதிரி இருந்ததுன்னா நான் வேற வேலை பார்க்க வேண்டியிருக்கும் என்ற ஒரு வாக்கியம் பாசிட்டிவாக இருக்கும் உங்கள் மேனேஜ்மெண்ட்டை கூட சற்று உங்களை பற்றி யோசிக்க வைக்கும். உங்களுக்கு சரியான பயிற்சி கிடைக்காவிட்டால், எனக்கு ட்ரைனிங்கே கிடைக்கல, இது எப்படி இந்த வேலையை எப்படி செய்ய சொல்றீங்க, இது என்னால் முடியாது, இல்லாட்டா எனக்கு சம்பளம் ஏற்றுங்க, நான் செய்யறேன் இந்த வேலையை. சம்பளம் ஏற்றுனா மட்டும் பயிற்சி இல்லாமல் ட்ரைனிங் இல்லாமல் அந்த வேலையை உங்களால் செய்ய முடியுமா என்று மேனேஜ்மெண்ட் திருப்பி உங்களிடம் கேட்டால் உங்களிடம் பதில் இல்லை. ஆக உங்களுடைய குறைகளை, உங்கள் நிலையை சரியான வார்த்தைகளுடன் பாசிட்டிவ் அட்டிடியூடுடன் எடுத்துரைப்பது மிகவும் அவசியமாகிறது.
உங்கள் மேல் அதிகாரிக்கு ஒரு மெயில் எழுதும்பொழுது அவரை விட மேலதிகாரிக்கு சிசி என்று மார்க் செய்தால் உங்கள் மேலதிகாரி அதை எஸ்கலேஷன் என்று நினைக்க வாய்ப்பிருக்கிறது. என்னை தாண்டி என்னை பற்றி ஒரு குறையை என்னுடைய மேலதிகாரிக்கு இவன் சொல்கிறான் என்றால் இவனை நான் என்னுடைய டீமில் வைத்துக் கொள்வது ஆபத்து என்று அவர் நினைக்க தொடங்குவார். ஆக அவர் பாசிட்டிவாக இருந்தவரையும் உங்களுடைய தவறான அப்ரோச் அவரை உங்களோட நெகட்டிவாக இருக்க தூண்ட வாய்ப்பிருக்கிறது. ஆக உங்கள் குறைகளை தனியாக அவர் இருக்கும் பொழுது அவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை ஃபார்மலாக எழுத்து மூலமாக அளிப்பதை சற்றே தள்ளி போடுங்கள். கிரீன் பாக்ஸ் நீங்களும் பாசிட்டிவ், உங்கள் நிறுவனமும் பாசிட்டிவ். ரெட் பாக்ஸ் நீங்களும் நெகட்டிவ், உங்கள் நிறுவனமும் நெகட்டிவ். எல்லோ பாக்ஸ் நீங்கள் நெகட்டிவ், ஆனால் உங்கள் மேனேஜ்மெண்ட் பாசிட்டிவ். இந்த நிலையிலிருந்து கிரீன் பாக்ஸுக்கு செல்வதுதான் உகந்த நிலை. இது உங்கள் நிறுவனத்திற்கு உள்ளே இருந்து கொண்டு உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு அளவுகோல். இதை நீங்கள் அவ்வப்போது எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். மாதம் மாதம் உங்களை நான் பச்சை பெட்டியில் இருக்கிறேனா அல்லது மஞ்சள் பெட்டியில் இருக்கிறேனா அல்லது ஆரஞ்சு பெட்டியில் இருக்கிறேனா அல்லது சிவப்பு பெட்டியில் வந்து விட்டேனா என்று அவ்வப்போது உங்களை அளந்து கொள்ள இது ஒரு நல்ல அளவுகோல். இது ஒரு பகுதி. கெரியர் growth என்பது ஃபினான்ஷியல் growth என்பதுடன் இணைக்காதீர்கள். Don't link your career growth with financial growth. இது முற்றிலும் ஒரு தவறான வழிமுறையாக ஆகிவிடும். ஏன் என்றால் ஒருவருக்கு கிடைக்கும் சம்பளம் அவருடைய தகுதி, திறமை, அனுபவம், கல்வி மற்றும் வேலை சார்ந்த பட்டம் பட்டயங்களுக்குரியதாக இருக்கலாம், அல்லது நிறுவனத்தின் சம்பள திட்டமாக இருக்கலாம், நிறுவனத்தின் வளர்ச்சி, அதிகப்படியான வளர்ச்சி, இவை அனைத்தும் சார்ந்திருக்கலாம். இரண்டு ஒரே தகுதி அனுபவம் படைத்தவர்கள் இரண்டு வெவ்வேறு நிறுவனத்தில் வெவ்வேறான சம்பளம் பெற வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சம்பளம் இந்த இரண்டு நிறுவனம் சார்ந்த காரணிகள், உங்களை சார்ந்த காரணிகள் இரண்டு கலவை.
என்னுடைய வயது ஒத்த வயது கொண்டவன், என்னுடன் படித்தவன் இன்று வேறு நிறுவனத்தில் என்னை விட 2 மடங்காக சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அவர் கெரியர் குரோத் அடைந்து விட்டார் என்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. சரி, கெரியர் குரோத்தின் அல்டிமேட் அப்ஜெக்டிவ் என்ன? எதற்காக நாம் கெரியர் குரோத் அடைகிறோம் என்றால் அது கட்டாயமாக நல்ல வசதிகளுடன் நல்ல வருமானத்துடன் இருப்பதற்காக தான் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. அதை பற்றிய ஒரு வேறு பேச்சே இல்லை. ஆனால் financial growth is a by product of your career growth. It is not the main objective of your career growth. ஒரு நல்ல நிறுவனம், அதிக சம்பளம் கொடுக்க முடியாத நிறுவனம், ஆனால் உங்களுக்கு சரியான வேலைவாய்ப்பு, உங்களுக்கு சரியான எக்ஸ்போஷர், உங்கள் திறமையை மேம்படுத்தும் அளவுக்கான உங்கள் பணிகளை உங்களை ஈடுபடுத்துகிறது என்றால் கூட நீங்கள் கெரியர் குரோத் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் செய்யும் வேலையின் மூலம் உங்களுடைய திறன் மேம்படுகிறதா, உங்களுடைய அறிவுத்திறன் விரிவடைகிறதா, உங்களுடைய அனுபவம் முதிர்கிறதா என்பதை கொண்டுதான் நீங்கள் கெரியர் குரோத்தை நிர்ணயிக்க வேண்டும். நான்காவதாக சம்பள உயர்வு, ஊக்கத்தொகை, வசதிகள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆக கெரியர் குரோத்திற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நிறுவனத்தில் நீங்கள் நுழைந்து விட்டீர்கள், நன்றாக வேலை செய்ய துவங்குகிறீர்கள், employee of the year, employee of the month or employee of the quarter போன்ற அவார்ட்ஸ் கிடைக்கலாம். அல்லது கிடைத்தவருக்கு என்னென்ன செய்தார்கள், என்னென்ன செய்திருக்கிறார்கள், அதை நாம் ஏன் செய்யக்கூடாது என்று நீங்கள் உங்களை சீர்தூக்கி பார்த்துக் கொள்ளலாம். இதில் ஒரு நெகட்டிவ் அப்ரோச் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அவன் பாஸுக்கு ஜால்ரா போட்டான்டா, அதனால தான் அவனுக்கு எம்ப்ளாயி அவார்டு கிடைச்சதுடா, அவன் வந்து பர்சனலாக அவருக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறான்டா, அதனால தான் அவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சதா என்ற நெகட்டிவ் எனர்ஜியை விட்டுவிடுங்கள். நாம் இருக்கும் சமுதாயம் முற்றிலுமாக நல்லவர்களால் ஆன சமுதாயம் இல்லை, அதில் சந்தேகமும் இல்லை. ஃபேவரட்டிசம், தெரிந்தவர்களுக்காக வேலை வாங்கி தருவது, அவர்களை உயர்த்துவது, நீங்கள் செய்த வேலையை அவர் செய்ததாக சொல்லி அவரே நிறுவனத்திடமிருந்து பாராட்டுகளை பெற்றுக்கொள்வது, இது போன்ற அவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அது இன்று நேற்று நடப்பதில் கார்ப்பரேட் என்விரான்மெண்ட் தொடங்கிய காலத்திலிருந்து இருக்கிறது. பிரிவினை என்பது மனிதனின் இயல்பு. சண்டை போட்டுக் கொள்வது காலங்காலமாக நடக்கிறது, இன்று நேற்று அல்ல. War is part of human history, human presence, and it will remain in human future. இது ஒரு தொடரும் நிலை. ஜாதியை வைத்து சண்டை போடுவது, மதத்தை வைத்து சண்டை போடுவது, வசதி வாய்ப்புகளை வைத்து சண்டை போடுவது, மண், பொன், பெண் போன்ற காரணங்களால் சண்டை போடுவது மனித இயல்பு. இந்த இயல்புகளை கொண்ட மனிதன் தான் கார்பரேட் என்விரான்மெண்டிலும் வருகிறான். அதனால் அவன் முற்றிலும் ஒரு புதிதாக பூத்த மலர் போல வருவதில்லை. ஆனாலும் நாம் பாசிட்டிவ் ஆட்டிடியூடை விட்டு கொடுக்க கூடாது. நம் பாசிட்டிவ் ஆட்டிடியூடை நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் பரப்ப வேண்டும். உங்கள் மேலதிகாரி யாருக்காவது out of turn promotion, out of turn increments, out of turn appreciation கொடுத்தார் என்றால் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் கூட அதை நீங்கள் 4 பேருக்கு சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. பாசிட்டிவிட்டி என்பதை பற்றி முதல் பகுதியில் பேசினோம். அந்த பகுதியை பார்க்காதவர்கள் தயவு செய்து அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். Career growth is also independent of the company you work for. ஆக நீங்கள் எந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறீர்களோ அந்த நிறுவனத்தை சார்ந்ததில்லை உங்கள் வளர்ச்சி. நீங்கள் உங்களுடைய துறையில் வளர்ச்சி காண்பது இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரியில் உங்களுடைய growth, அதுதான் கெரியர் growth என்பது. சரி, பலரும் நாம் படித்த படிப்பு வேறு, ஆனால் நாம் செய்து கொண்டிருக்கும் வேலை வேறு. அவ்வாறான சுச்சுவேஷன் இருந்தால் எவ்வாறு முன்னேறுவது? ஆக உங்கள் வேலை சார்ந்த உங்கள் துறையில் வழங்கப்படும் பயிற்சிகள், உங்கள் துறையில் வழங்கப்படும் வாய்ப்புகள், அவற்றை தூற்றிக்கொண்டு அவற்றை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மேலே மேலே முன்னுக்கு வரலாம். பிகாம் படித்தவர் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்கலாம். சிவில் இன்ஜினியரிங் படித்துவிட்டு எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்து கொண்டிருக்கலாம். அவர் அப்பொழுது எந்த நிலையில் நிறுவனத்தில் சேர்ந்தாரோ அந்த நிலையிலிருந்து தற்போது உள்ள நிலையை ஒப்பிட்டு பார்த்து கொண்டால் ஏதோ ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும். அதை தான் கெரியர் growth என்கிறார்கள். அந்த முன்னேற்றத்தை வேகப்படுத்துதல், அதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். கெரியர் growth அல்லது ஃபினான்ஷியல் growth, இது இரண்டையும் தவறாக புரிந்து கொண்டு அதை நோக்கி ஓடுபவர்களும் இருக்கிறார்கள். ஆக இன்று இந்த நம் பேச்சு, இந்த காணொலியை பார்த்த பிறகு நீங்கள் உங்களுடைய அபிப்பிராயத்தை மாற்றிக்கொள்ளலாம். ஃபினான்ஷியல் growth அது தானாக நடக்கும், அதற்கு பெரிய முயற்சிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அவசியமில்லை. உங்களை உங்கள் வேலைக்கு தகுதியானவராக நீங்கள் ஆக்கிக் கொண்டீர்களானால் எந்த நிறுவனமும் உங்களை அதிக நாள் உதாசீனப்படுத்த முடியாது.
இப்போ நாம் பேசிய 4 தலைப்புமே கம்பைன் செய்து பார்த்தால் நாம் பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இருக்கிறோம், நாம் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் லீட் செய்கிறோம், நம்மிடம் உள்ள பாதுகாப்பின்மையை அகற்றி விடுகிறோம் என்றால் நம்முடைய அதிக நேரம், அதிக சிந்தனை செய்ய வேண்டிய நேரம் அனைத்தும் நம்முடைய கெரியர் குரோத்துக்காக நாம் போடும் நீர். முன்பு பார்த்த ஸ்ட்ரெஸ் பாதுகாப்பின்மைக்கு செலவிடும் நேரமும் விழலுக்கு இறைத்த நீர். ஆனால் நம்மளுடைய பாசிட்டிவ் ஆட்டிடியூடுனா நாம் சேமித்து கொண்ட இந்த நேரம் நம்முடைய கெரியர் குரோத்துக்கு நாம் அளிக்கின்ற உரம். ஆக உங்கள் துறையை பார்த்து naukri.com போன்ற வேலை வாய்ப்பு தளங்களை பார்த்து நம் வயதிற்கு, நம் அனுபவத்திற்கு, நம் கல்வி அறிவுக்கு ஈடான நிகரான வேலை உலகில் எந்தெந்த வேலைகள் உள்ளன, அதற்கு அவர்கள் என்னென்ன படித்திருக்கிறார்கள், லிங்க்டின் போன்ற தளம் இதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ப்ரொஃபஷனல் கெரியர், உலகத்தில் உள்ளவர் உங்கள் வேலையை செய்து கொண்டிருப்பவர், அவர் என்ன படித்திருக்கிறார், அவர் என்ன தகுதிகளை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை பார்த்து நீங்கள் அந்த தகுதிகளை உங்கள் நிறுவனத்திற்கு தேவைப்படுகிறதோ இல்லையோ, உங்கள் வேலைக்கு தேவைப்படுகிறதோ இல்லையோ, நீங்கள் அதை தயார்படுத்தி கொண்டிருந்தால் உங்களுடைய வளர்ச்சி நிச்சயம் தவிர்க்க முடியாத ஒன்று. அதற்காக உங்கள் நிறுவனத்திற்கு தேவையான தகுதிகளை நிறுத்திவிட்டு அதை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. முதல் ஃபோக்கஸ், உங்கள் முதல் கவனம் உங்கள் வேலைக்கு வேண்டிய தகுதியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் வேலைக்கு தேவையான திறமைகளையும் எக்ஸ்போஜரும் உங்களுக்கு நீங்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் மேம்படுத்த நீங்கள் உலகத்தை நோக்கி உங்கள் பார்வையை விரிவடை செய்யலாம். உங்கள் வளர்ச்சி நான் முன்பு சொன்னது போல யாராலும் தடுக்க முடியாது. அது சரியான வளர்ச்சியாக இருக்க வேண்டும், சரியான விகிதத்தில் வந்து கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறாக வந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு தானாகவே உங்கள் ஃபினான்ஷியல் குரோத்தும் உங்களுடைய வசதியும் வருமானமும் முன்னேறும் என்பதில் சந்தேகம் இல்லை. Work and life or work life and personal life balance பற்றி அடுத்த தலைப்பில் பேசுவோம். மிக்க மகிழ்ச்சி. உங்கள் கருத்துக்களை leomohan@yahoo.com எனும் முகவரிக்கு எழுதி அனுப்பவும். நான் சொன்ன கைரோ இந்த ஒயிட் போர்டில் காட்ட முடியவில்லை. நீங்கள் இணையத்தில் தேடினால் கிடைக்கும் அந்த கட்டுரை. என்னுடைய இணையதளத்திலும் அந்த கட்டுரை இட்டிருக்கிறேன். அந்த படத்தை நீங்கள் காணலாம். அல்லது நான் சொன்னது போல உங்கள் குறிப்பேட்டில் வரைந்து பார்த்திருந்தீர்கள் என்றால் இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும்.
உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய மன மகிழ்ச்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம்.